எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி subscribe செய்து கொள்ளுங்கள்.
பூதமொடு பழகி வளர் இந்திரியம்மாம் பேய்கள் புந்தி முதல் ஆன பேய்கள் போராடு கோபாதி ராட்சச பேய்கள் என் பூதத்தை ஊடழித்து வேதனை வளர்த்திட சதுர்வேத வஞ்சன் விதித்தான் இவ்வல்லல் எல்லாம் வீழும்படி உனது மௌன மந்திராதிக்க வித்தையை வியந்தருள்வையோ. நாத வடிவாகிய மகாமந்திர ரூபியே நாதாந்த வெட்ட வெளியே நற்சமயமான பயிர் தழைய வரும் மேகமே ஞான ஆனந்தமயிலே. வாதமிடு பரசமயம் யாவுக்கும் உணர்வரிய மகிமை பெரு பெரிய பொருளே. வரைராஜனுக்கிரு கண்மணியாயுதித்த மலை வளர்காதல் பெண்ணுமையே.
வளர்காதலி பெண்ணுமையே.
தாயுமான சுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் மலைவளர்காதலி என்ற தலைப்பில் உள்ள எட்டாம் பாடலின் பொருள் இது. பூதங்களோடு பழகி வளர்கின்ற இந்திரியங்களாகிய பேய்கள், புத்தி முதலாகிய பேய்கள், போராடுகின்ற கோபம் முதலாகிய ராட்சச பேய்கள் ஆகியவைகள் என் அறிவை உள்ள அழித்து துன்பத்தை விருத்தி செய்யும்படி பிரம்மன் வகுத்தான். இத்துன்பங்கள் எல்லாம் நசிக்கும்படிக்கும் உன்னுடைய மௌன மந்திரமாகிய மேன்மையாகிய வித்தையை மனம் மகிழ்க அருளிச் செய்வையோ. நாதரூபமாகிய மகாமந்திர ரூபமுள்ளவளே, நாதாந்தமாகிய வெறும் வெளியே, சைவம் என்கின்ற நற்சமயமாகிய பயிர் செழிக்க வருகின்ற மேகமே, ஞான ஆனந்தங்களை உடைய மயிலே, தர்க்கவாதம் செய்கின்ற இதர சமயங்கள் எல்லாவற்றிற்கும் அறிவதற்கு அருமையாகிய மேன்மை பெற்ற பெரிய வஸ்துவே, மலையரனுக்கு இரண்டு கண்மணி போல தோன்றிய மலைவளர் காதலி பெண் உமையே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.